நாகராஜ பெருமானை வந்து வழிபட்ட ஸ்தலம் இது.
நாகராஜர் வந்து இங்கே வந்து பூஜை பண்ணி சாமி பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து நாகராஜருக்கு சாபிமோச்சனம் கொடுத்த ஸ்தலம் இது.
ஆஹா, சரிங்க. ஓ, அதனால தான் இது
நாகராஜர் வழிபட்டு சாபிமோச்சனம் கிடைச்சதுனால இது ராகு கேது பரிகார ஸ்தலமாக இருக்குது. திருநாகூருங்கிற நாம வந்து நாகம் வழிபட்டதுனால திருநாகூருங்கிற நாமம்.
இது வந்து திரு நாகேஸ்வரத்திற்கு இணையாக, அது மாதிரி திருப்பாம்புரம் அந்த ஊருக்கெல்லாம் இணையான ஒரு ஆலயம் அப்படிங்கிறாங்க. இது சர்ப்ப தோஷம், அதாவது அந்த நாக தோஷம் உள்ளவங்க, ராகு கேது தோஷம் உள்ளவங்க தங்களுடைய தோஷங்களை வந்து நிவர்த்தி செய்வதற்காக இங்கு வந்து வணங்கும். நாகை மாவட்டத்தில் உள்ள மிக சிறப்பான ஒரு பழமை வாய்ந்த ஆலயத்தை தான் நம்ம நாகூர் நாகநாதர் கோயில் வந்து பிரம்மோற்சவங்க. இப்போ நம்ம சரியான நேரத்துக்கு வந்திருக்கிறோம். இது தேர் திருவிழா நடைபெற உள்ளது. அது எப்படி என்னைக்கு அப்படிங்கிறத உள்ள போய் நான் பார்ப்போம். அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் 1990 நமக்கு தெரிஞ்சு, அதுக்கு முன்னாடி நடந்திருக்குது. அதுக்கு முன்னாடி 80s 74லேயே இது நடந்திருக்கிறாங்க. அப்புறம் 90க்கு பிறகு வந்து 2005 ஒரு கும்பாபிஷேகம் நடைபெற்றிருக்கிறது. அதன் பிறகு 23 ஜனவரி 2022 ஒரு அஷ்டபந்தன கொஞ்சம் கும்பாபிஷேகம் நடந்திருக்குது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்சூரன்ஸ் கண்ட்ரோலில் இருந்தாலும் கூட இந்த கும்பாபிஷேகம் பண்ணது, இந்த கோவிலை செப்பனிடுவது, பராமரிப்பது, அதெல்லாம் வந்து உபயதாரர்கள் மற்றும் இந்த உள்ளூர் பக்தர்கள் அவங்களுடைய பொருட்செலவில் தான். ஒரு லைன் ஷேர் அப்படின்னு யாருன்னு கேட்டிங்கன்னா அது கவர்மெண்ட் தான் செய்யணும். ஆனால் அப்படி செய்யலை. இவங்க ப்ரைவேட்டாக இவங்களே வசூல் செய்து இந்த ஆலயத்தை இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. நம்ம இவ்வளோ நேரம் சொல்லிட்டு வந்தோம் எல்லாமே. இருந்தாலும் இந்த ஆலயம் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் நிறைய டோனர்ஸ். ராகு கேதுக்கு வந்து
இங்கே வந்து ராகு தோஷம் உள்ளவா வந்து இங்கே வழிபட்டா அப்படின்னா ஏற்படக்கூடிய தடைகள், அதாவது திருமண தடைகள், குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்குங்கிறது ஐதீகம்.
ஆஹா ஆஹா ஐதீகம் இருக்குது. இப்போ ராகுகேது ஸ்தலம், ராகுகேது தோஷம் இருந்தால் எல்லாம் திருநாகேஸ்வரம் போவாங்க, அதுபோல் திருப்பாம்புரம் போவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி நான்
அதே போல் இங்கே அதாவது இந்த நாகராஜ பெருமாள் பார்த்தீங்கன்னா சாபமோச்சனத்துக்காக கும்பகோணம் முதல் காலம் நாகேஸ்வர சாமி, 2 திருநாகேஸ்வரம், 3 திருப்பாம்புரம் பூஜை பண்ணி 4வது சிவராத்திரி நாலாம் காலம் இங்கே வந்து பூஜை பண்ணிட்டாரு.
சரிங்க சரிங்க.
இங்கே சாமி வந்து பிரத்யட்சமாக காட்சி கொடுத்து இங்கே வந்து
ஓ, அந்த தோஷ நிவர்த்தி கூட 4 இல்லை, நான் என்ன கேட்குறேன், 4 தோஷ நிவர்த்திக்கு 4 கோயிலுக்கும் வரணும் அப்படிம்பாங்களா? அது உண்மையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்படியா?
ம்
அதில் கடைசியாக நான் இங்கே நாகூரில் உள்ள அந்த சரிங்க சரி.
ஆமாம் ஆமாம்.
என் மூலவர் வந்து ஐயா, அவர் நாகநாத பெருமாள்.
நாகநாத
ஓஹோ ஹோ. அம்பாள் பேருங்க திருநாகவல்லி அம்பாள்.
திருநாகவல்லி
ஒரு மூலவர் வந்து இங்கே நாகநாத பெருமான், அது மாதிரி அம்பாளுடைய பேரும் நாகவல்லி அம்பாள். இப்போ இங்கே சந்நிதிகள் வந்து மூலவர்
அம்பாள் பின்னாடி ராகு சன்னதி இருக்கு.
ராகு கேது, ஏன்னா அதான் பிரதானம் இங்கே. சரி சரி. இந்த ஆலயத்தில் பிரதானம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு கேது ஸ்தலம் அப்படின்னே சொல்லுவாங்க இதை. அங்கே உள்ள சந்நிதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ராகு பகவானுக்குள்ள அங்கே தான் இங்கே தான் தோஷ பரிகாரம்லாம் செய்கிற இடம் இதுதான் அப்படிங்கிறாங்க.
இது ஜென்ரலாக நம்ம எங்கேயும் பார்க்க முடியாது. அது ஸ்ரீ நாகவல்லி ஸ்ரீ நாகக்கன்னி அம்பாள் சமேத ராகு பகவான் சந்நிதி அப்படி இதுதான். இங்கே தான் இந்த தோஷ பரிகாரங்கள்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகுகாலம் வந்து 4:30 6 இல்லையா, அந்த நேரத்தில் தான் பெரும்பாலும் பக்தர்கள் வந்து எங்கே பரிகாரம் செய்வார்கள் என்று கூறப்படுகிறது. இதுதான் ராகு பகவான் சந்நிதி சமேதத்துடன் நாகவல்லி ஸ்ரீ நாகக்கன்னி அம்பாள் சமேத அருள்மிகு ஸ்ரீ ராகு பகவான் வீட்டிருக்கின்றார். இங்கே தான் இது பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொன்னோம். இங்கே தான் பரிகாரம்லாம் செய்வார்கள். பொதுவாக பரிகாரம் அப்படிங்கிறாங்களே, நாக ராகு கேது ரெண்டுக்கும்.
ராகு கேது பரிகாரம்னா இப்போ வந்து காலசர்ப்ப தோஷம் அப்படிங்கும்போது ஹோமம் செஞ்சு சாமிக்கு ஸ்நபனாங்க ஹோமம் பண்ணி அவளுக்கு வந்து பிரீத்தி பண்ணி நாகம் வாங்கிட்டு வர சொல்லி அதை பூஜை பண்ணி பிரீத்தி பண்ணி உண்டியில் போட சொல்கிறது ஐதீகம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதே மாதிரி தோஷத்துக்கு அபிஷேக நிவாரணம் பண்ணி அந்த பிரீத்தி பண்ணி நாகத்தை வந்து பூஜை பண்ண சொல்லி உண்டியில் போட சொல்கிறது ஐதீகம்.
ஐதீகம். சரி, ஐதீகம்.
இந்த குளத்துல குளிச்சுட்டு வந்து பரிகாரம் பண்ணுறாங்க.
என்ன தீர்த்தம் இங்கே பேர்?
சந்திர தீர்த்தம்னு பேர்.
சந்திர பக்கத்துலேயே இருக்கு.
பக்கத்துலேயே குளம்.
இது ஆலயத்தினுடைய சந்திர தீர்த்தம். நம்ம பார்க்குறது எதுன்னு கேட்டிங்கன்னா தீர்த்தம், இதுதான் சந்திர தீர்த்தம் அப்படிங்கிறாங்க. அதை இடையில கூட உள்ள உள்ள ஒரு சந்நிதி அது ஒரு பராமரிப்பின்றி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இதுதான் சந்திர தீர்த்தம். கோவிலில் வளம் வர்றதுக்கு வந்து பிரகாரம் வர்றதுக்கு வளத்து
ரெண்டு பிரகாரம் உண்டு, உள் பிரகாரம் வெளி பிரகாரம், ரெண்டு பிரகாரம் உண்டு.
ரெண்டு பிரகாரம் உண்டு. இல்லை வளம் இருந்து போய் இடம் வரணும் அப்படிங்கிறாங்களா? அப்படியா?
அப்படி கிடையாது, பிரதோஷத்தில் அப்படி சொல்கிறது.
அதில் ஆஹா, எப்படி எப்படி சொல்கிறதுங்க?
ஆனால் இதில் பிரதோஷத்தில் தான் சொல்கிறது. அது இதுக்கெல்லாம் நார்மல் தான்.
பிரதோஷத்தப்ப சொல்கிறது. மற்றபடி இடம் போயிட்டு வரலாம். ஓஹோ. ஆலயத்தினுடைய மிக முக்கியமான இடமே இதுதாங்க. இதுதான் இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த நாக தோஷம் உள்ளவங்க வந்து நிவர்த்தி செய்வதற்காக அவங்க வேண்டிக் கொண்டு இந்த மாதிரி கயிறு கட்டுவார்கள். அதுபோல் அவங்கவுங்க அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு சிற்பம்னு சொல்கிறதா, அது ஒரு சின்ன கற்கள் போல் எல்லா கோவிலையும் உள்ளது போல் அதை செதுக்கி வைத்திருப்பார்கள். வேறு என்னங்க விசேஷங்க?
வேறு விசேஷம்னு பார்த்தீங்கன்னா காசுக்கு நிகரான க்ஷேத்திரம். இங்கே வந்து நாலாங்காலம் வந்து தரிசனம் பண்ணோம் அப்படின்னா பிறவி பயன் கிடைக்கிது. அதாவது எப்படி திருவண்ணாமலை நினச்சா முக்தி, காஞ்சிபுரத்தில் இருந்தால் முக்தி, திருவாரூரில் வாழ்ந்தா முக்தின்னு சொல்கிறோமோ அதே போல் இங்கே நாலாங்காலம் தரிசனம் பண்ணும்போது சாமி வந்து நாகராஜருக்கு சாப விமோச்சனம் கொடுத்ததுனால நமக்கு பிறவி பயனாது முக்தியானது கிடைக்குதுங்கிறது ஐதீகம்.
நாலாம் காலம்னா எத்தனை மணிக்கு நடக்கும் அந்த பூஜை?
கரெக்டாக 4 மணிக்கு ஆரம்பிப்போம் மகாசிவராத்திரி அன்னைக்கு.
ஓஹோ,
5:30 மணிக்கு தீபாரணாகி சாமி வெளியில் புறப்பாடாகும்.
சரிங்க சரிங்க சரிங்க. மற்றபடி அந்த அர்த்த ஜாம பூஜை அதெல்லாம் உண்டு இங்கே.
எல்லாமே உண்டு.
இப்போ நாலாம் காலங்கிறது சரியான டைம் என்ன, எத்தனை மணிக்கு அந்த பூஜை ஆரம்பிக்கும்?
கரெக்டாக 4 மணிக்கு மகாசிவராத்திரி வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு பூஜை அபிஷேகம் ஆரம்பம்.
சரிங்க,
தீபாரணாகி சாமி புறப்பாடாக 5:30 மணி ஆகிடும்.
5:30 மணி ஆகிடும். ஓஹோ ஓஹோ. எப்பயுமே வா வருஷா வருஷம் இது.
எப்போதுமே வருஷம் வருஷம் அது
ஓ, அந்த நாலாம் காலம் பூஜைங்கிறீங்களே, அது வந்து டெய்லி நடக்கும்லங்கிறது.
டெய்லி கிடைக்கிறது. டெய்லி வந்து கால பூஜை தான்.
ஓஹோ, மகா சிவராத்திரிக்கு விசேஷம் இங்கே.
மகாசிவராத்திரி தான் விசேஷம்.
மறுபடியும் 5 கால பூஜை உண்டு இங்கே, 4 கால பூஜை உண்டு.
4 கால பூஜையும் உண்டு.
இங்கே கோவில் களிறு யானையெல்லாம் உண்டா இங்கே இந்த கோவிலுக்கு?
இங்கே கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது.
கோயில் டைம்னு பார்த்தீங்கன்னா காலைல 6 விட்டு மத்தியானம் 12 மணி வரைக்கும், சாயங்காலம் 4 விட்டு 8 மணி வரைக்கும் திறந்துருவோம்.
சரிங்க. 4 மணி வரைக்கும் இடையில வந்து
விசேஷ காலங்களில் கொஞ்சம் முன்ன பின்னே திறந்துருவோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா 3, 3:30 திறந்துருவோம்.
டைம் திறந்துருக்கும். சரிங்க
பிரதோஷம்னா 2:30 மணிக்கெல்லாம் திறந்துருவோம் கோயில்.
சரிங்க.
அது மாதிரி விசேஷ காலங்கள்லாம் கொஞ்சம் முன்ன பின்னே திறந்துருவோம்.
பிரதான சன்னதிகள் மூலவர் அம்பாள் அது மாதிரி உள்ள ராகு
ஆமாம், பின்னாடி ராகு, மற்றபடி எல்லா சாமியும் இருக்குது. பிள்ளையார் முதல் பார்த்தீங்கன்னா ஐவேலிநாதர், 5 முகம் கொண்ட லிங்கம் இருக்குது நம்ம கோயிலில்.
5 முகம் கொண்ட லிங்கம் இருக்குது.
5 முகம்னா ஈசான லிங்கம், தத்புருஷ லிங்கம், அகோர லிங்கம், வாமதேவம், சத்யோஜாதம் சொல்லி அந்த இல்லை தனித்தனி சன்னதியாகவே இருக்குது, லிங்கமாகவே இருக்குது.
அது எங்க ஒரே சன்னதியில் இருக்கா? ஓஹோ. இந்த அர்ச்சகர் சொன்னது மாதிரி லிங்கம், அதாவது சொர்ணலிங்கம், அதுபோல் ஒவ்வொரு ஜோதிலிங்கம் என்று ஒரு அதுபோல் எல்லா லிங்கத்துக்கும் தனித்தனி சன்னதி வைத்திருக்கிறது இந்த சிறப்பு. இந்த ஆலயத்தில் ஒரு ஒரு லிங்கம் பார்ப்போம். சொர்ணலிங்கம் இது, இது ஜோதிலிங்கம் அப்படிங்கிறதுக்கு தனி சன்னதி. அதுபோல் இது ஈசான லிங்கம் அப்படிங்கிற ஒரு சன்னதி இது. அது ஒரு ஒரு இடத்துல இங்கே பாருங்க, தத்த புருஷலிங்கம் அப்படிங்கிறது. இது பெரும்பாலான ஒரு ஆலயங்களில் வந்து நம்ம பார்க்க இயலாதது. அது எல்லா ரொம்ப ரேர். இது மாதிரி அகோரலிங்கம், ஸ்ரீ அகோரலிங்கம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தனியாக சன்னதி இது. அதில் ஸ்ரீ வாமதேவலிங்கம், இதுக்கு பூஜை புனஸ்காரங்கள் எப்பொழுதும் அது செய்வாங்க. அதுக்குன்னே அந்த லிங்க வழிபாடு என்று வரும் பக்தர்களுக்காக இங்கே வந்து லிங்கங்களுக்கு அபிஷேகம் செய்து ஆராதனை செய்வார்கள் அப்படின்லாம் சொல்கிறாங்க இங்கே. இது வந்து ஒரு ஒரு வித்தியாசங்க. அது எந்த சிவாலயத்திலும் இல்லாத லிங்கங்களுக்கு தனித்தனியே சந்நிதி
63 நாயன்மார் சன்னதி இருக்குது, ஜுவரஹரேஸ்வரர் சன்னதி இருக்குது, மகா எல்லா
தனியாக எல்லா சிவாலயத்திலும் உள்ளது மாதிரி எல்லா ஆலயத்திலையும் உள்ளது போல் அந்த 63 சன்னதி அப்படிம்பாங்களே நாயன்மார்கள், அது மாதிரி இங்கே ஒரு பிரமாதமாக வச்சுருக்கிறாங்க வரிசையாக மிக அழகாக. ஒவ்வொன்றிற்கும் ஒரு சிற்பம். 63 நாயன்மார்களுக்கும் தனித்தனியே ஒரு ஸ்தூபி, அதாவது சிற்பங்கள், தனி சிற்பங்கள்.
பின்னாடி சன்னதி இருக்குது. அது மாதிரி நவக்கிரகங்கள் இருக்குது, ஐயனார் இருக்குது, மாரியம்மன் இருக்குது, நிறையா அது மாதிரி பிருத்திவி, அப்பு, தேஜோன்னு சொல்லிட்டு இந்த பஞ்சபூத லிங்கங்கள்லாம் இருக்குங்க.
சரி சரிங்க சரிங்க. தலை விருட்சம் என்ன அந்த கோயில்?
ஸ்தல விருட்சம் வந்து பின்ன மரம்.
பெண்ணை மரம் தான். பெண்ணை மரம் இருக்கு இங்கே.
ஆமாம்.
ஓஹோ. அந்த அர்ச்சகர் சொன்னது போல் பெண்ணை மரம் தான் இங்கே வந்து தலை விருட்சம் அப்படிங்கிறாங்க. அது இந்த பெண்ணை மரம் வந்து நம்ம பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். இந்த இன்றைய காலத்தில் வந்து பெண்ணை மரம் இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இந்த ஆலயத்தினுடைய தலை விருட்சம் அப்படிங்கிறது இந்த பெண்ணை மரம் தான். இதுதான் பெண்ணை மரம். இது வலம்புரி விநாயகர் அப்படிங்கிற ஒரு சன்னதிக்கும் பக்கத்தில் தான் அந்த தலை விருட்சம் உள்ளது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. அந்த ஸ்தல விருட்சத்திற்கும் பக்கத்திலேயே அந்த மாதிரி குரு தட்சிணாமூர்த்தி, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் குருவே நமக அப்படிங்கிற மாதிரி தட்சிணாமூர்த்திக்கின்ற ஒரு தனி சந்நிதி எல்லா ஆலயத்திலும் உள்ளது போல தெற்கு நோக்கி முருகப்பெருமான் வீற்றிருக்கின்றார். வள்ளி தெய்வானை சமேதமாக ஸ்ரீ சுப்பிரமணியர் என்ற நாமகரணத்துடன் முருகப்பெருமான். திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர், அவங்க 4 பேருக்கு தனியே ஒரு சந்நிதி வச்சிருக்கிறாங்க அந்த ஆலயத்தில். மிக சிறப்பு இது. அந்த நால்வர் சந்நிதிக்கு வலப்புறம் மகாலட்சுமி சந்நிதி. இங்கே அதுபோல் மூலவருக்கு வலப்புறம் இந்த மாதிரி பிரம்மா, அது மாடஸ்துபி சந்நிதி எல்லா ஆலயங்களிலும் உள்ளது போல். அதுபோல் சண்டிகேஸ்வரருக்கான தனி சந்நிதி இது. சண்டிகேஸ்வரருக்கும் சண்டிகேஸ்வரநாயனார் திருவடிகள் போற்றி அப்படிம்பாங்க. சண்டிகேஸ்வரருக்கும் எதிரே துர்கை அம்மன், அது ராகு துர்கை அம்மன் என்று நாமகரணம் பெறுகிறார் இந்த துர்கை அம்மன். இது ஒரு மிகப்பெரிய சிறப்பு இந்த ஆலயத்தில். ஆலய அது மாதிரி அபிஷேக வழிபாட்டுக்காக உள்ள இதுதான் ஆதியில் ஏற்படுத்தப்பட்ட ஒரு கிணறு. அதுமாதிரி காசி விஸ்வநாதர் அவருக்கென்று ஒரு தனியே சன்னதி வைத்திருக்கிறார்கள். மிக அற்புதமான ஒரு மேற்கு நோக்கி காசி விஸ்வநாதர் அமர்ந்திருக்கும் ஒரு ஆலயம் அநேகமாக இதுதான் இருக்கும். தங்க முலாம் பூசப்பட்ட அந்த விமானம், அதுமாதிரி விமானங்களை எல்லாம் நாம் வெளியிலிருந்து பார்க்கின்றோம். மிக அற்புதமான ஒரு ஆலயம். 1000 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட ஆலயம் என்று சொல்கிறார்கள். அதாவது இப்போ 2024னா ஒரு 1024 10ஆம் நூற்றாண்டில் எழுப்பப்பட்ட ஆலயமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அதற்கான சரித்திர சான்றுகள் எதுவும் இல்லை என்றாலும் கூட ஒரு பரிகார ஸ்தலம் என்பதால் மிக பெருமை வாய்ந்த ஒரு ஆலயமாக கருதப்படுகிறது. அத்தோடு அல்லாது நால்வருக்கென்று ஒரு சந்நிதி வைத்திருக்கிறார்கள். நாம் முன்பே பார்த்தோம். மிக அற்புதமான ஆலயத்திற்கு நாம் வந்திருக்கின்றோம். நாகூர், நாகை மாவட்டம் நாகூர் நாகநாதர் ஆலயத்தில் தான் நம்ம நிற்கிறோம். இப்போ நம்ம சிவபெருமானும் நாகநாதரும் நாகவல்லி தாயாரும் உற்சவ குலத்தில் அமர்ந்திருக்கும் ஒரு அற்புதமான காட்சி இது. ஏன்னா பிரம்மோற்சவ விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அல்லவா? அதனால் உற்சவத்திற்கு ஒரு தயாராக இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள். இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு, இந்த நவ கிரகங்கள் வரிசையாக இருப்பது மேற்கு நோக்கி இருப்பது. இந்த ஆலயத்தினுடைய மற்றொரு சிறப்பு என்னவென்றால் நவகிரகங்களும் மேற்கு நோக்கி ஒரே வரிசையில் அமர்ந்திருப்பது. மகாகால பைரவருக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் ஒரு தனியே ஒரு ஸ்தூபி. இந்த உற்சவம் போகும்பொழுது பஞ்சமூர்த்திகளும் உலா வரும்.
ஆமாம் ஆமாம், பிள்ளையார், முருகன், சுவாமி, அம்பாள், சண்டிகேஸ்வரர், பஞ்சமூர்த்திகளும் புறப்பாடு உண்டு.
யார் யார்? அம்பாள், சரிங்க, புறப்பாடு பண்ணுவாங்க. இது முன்பே பார்த்தோம். நாகவல்லி அம்பாள் சன்னதி. இது அம்பாள். சிவபெருமான் மூலவர் ஸ்ரீ நடராஜ பெருமான் அமர்ந்திருக்கும் காட்சி. அவர்களுக்காக உள்ள ஒரு தனியே உள்ள சன்னதி இது. இதுதான் மூலவர் ஸ்ரீ நாகநாத பெருமான்.
மூலவரை நோக்கி வீற்றிருக்கும், அதாவது வணங்கி கொண்டிருக்கும் நந்தி. அதுதான் உங்களுக்கு கொடிமரம், தர்பையுடன் காட்சியளிக்கும் கொடிமரம். ஏனென்றால் கொடி ஏற்றப்பட்ட துவாராஜகனம் செய்யப்பட்டுள்ளது இந்த ஆலயத்தில். இப்போ உற்சவம், அந்த பிரம்மோற்சவம் நடந்துட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதுமாதிரி 20ஆம் தேதி தான் இங்கே வந்து தேர் பவனி அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லதையா. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மணிகண்டன், ஆலய அர்ச்சகர்.
ஆலய அர்ச்சகர் நீங்கள். நன்றி, ரொம்ப ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் சொன்னீங்க எங்களுக்கு. ஆலயம் வந்து 2 பிரகாரங்களை கொண்டதுங்க. இதுதான் வெளிப்பிரகாரம். நம்ம முதல்ல பார்த்த இந்த மூர்த்திகள் உள்ளது எல்லாமே வந்து உட்பிரகாரத்தில் தான். ஆக வெளிப்பிரகாரம், இந்த வெளிப்பிரகாரம் உட்பிரகாரம் இந்த மாதிரி அமைக்கப்பட்ட கோவில் எல்லாமே ஒரு 1000 வருடம் பழமையான கோவிலாகத்தான் இருக்கும். இது 9ஆம் நூற்றாண்டு அல்லது 10ஆம் நூற்றாண்டில் புதுப்பிக்கப்பட்டிருந்திருக்கலாம். ஆனால் 6, 7, 8ஆம் நூற்றாண்டில் அமையப்பெற்ற கோயிலாக இருக்கும் அப்படிங்கிறாங்க இங்கே உள்ள பக்தர்கள்லாம் நம்ம கேட்கும் பொழுது. இதுதான் ஆலயத்தினுடைய அன்னதான கூடம். நம்ம முதல்ல பார்க்கும் பொழுது இங்கே ஒரு அன்னதானம் நடைபெற்று கொண்டிருந்தது. அன்னதானம் டெய்லி எத்தனை பேருக்குன்னா 25 பேருக்கு அன்னதானமாக ஒரு 4 கிலோ அரிசி, அதாவது 4 கிலோ சமைத்து எங்கள் அன்னதானம் வழங்கப்படுகிறது. 12 மணி அதோட முடிச்சுக்கிறாங்க. பிறகு அந்த வெளிப்பிரகாரம் வர்றது ஒரு நல்லது அப்படிம்பாங்க. அது சாதாரணமாக நம்ம திங்க் பண்ணி ப்ராக்டிக்கலாக நினச்சி பார்த்தாலே ஒரு நல்ல ஒரு எக்ஸசைஸ், அது ஒரு பக்கம். அதுபோல் அந்த பிரதோஷ காலங்களில் வந்து இந்த மாதிரி சிவாலயங்களில், அதுவும் குறிப்பாக இந்த மாதிரி ராகு கேது பரிகார ஸ்தலங்கள்லாம் வந்து வலமிருந்து இடமாக வலம் வர வேண்டும் அப்படிம்பாங்க. அது என்னங்க அப்படின்னு கேட்டோம். அதெல்லாம் அது பிரதோஷ நேரங்களில் மட்டும் அது மாதிரி நீங்கள் வரலாம், மற்ற நேரங்களெல்லாம் நீங்கள் இடமிருந்து வலம் வந்தாலே போதும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம கோவில் வெளிப்பிரகாரம் வந்து கொண்டிருக்கின்றோம். ஆலயத்திற்கு 4 கோபுரங்கள். இது மேற்கு புறம் உள்ள ஒரு கோபுரம். இது மேற்கு புற வாயில் திறக்கப்படவில்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம பதிவு பண்ணியாகணும். இங்கே கவனிப்பாரற்று கிடக்கும் நிறைய சிவாலயங்கள் உள்ள ஒரு இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது தமிழகம். நம்ம மாநிலத்தில் உள்ள சிவாலயங்களில் பெரும்பாலான ஆலயங்கள் பராமரிப்பின்றி ஒரு அந்தளவுக்கு ஒரு செப்பனிடப்படாமல் இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இங்கே பக்தர்கள் தங்களுடைய பக்தியின் பொருட்டு, இறைவன் மீது உள்ள ஒரு ஆத்மார்த்தமான ஒரு பக்தியின் பொருட்டு அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரியான கோவில்கள் வந்து ஹெச்ஆர்என்ஸ், அதாவது அரசு கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட பக்தர்கள் தங்களுடைய பொருட்செலவில் அவங்க இந்த மாதிரி ஒரு செப்பனிட்டு வச்சுக்கிறாங்க. அதுவும் கூட செய்யலைன்னா இந்த கோவில்கள் எல்லாம் ரொம்ப மோசமாக போகியிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. நன்றி நேயர்களே, மிக அற்புதமான ஒரு ஆலயத்திலிருந்து விடைபெறுகின்றோம். ஒவ்வொரு ஆலயமாக நாம் வலம் வருவோம். இன்று நாம் பார்த்தது சிவாலயம் நாகூர், நாகை மாவட்டம் நாகூர் நாகநாதர் கோவில். நன்றி, வணக்கம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து.